டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை குடியரசினுடைய நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்குப்பதிவு இன்று பதினான்காம் தேதி நவம்பர் மாதம் நடைபெற்றிருக்கிறது. மிகவும் அமைதியான முறையிலும் பெரிய கலவரங்களோ சச்சரவுகளோ இல்லாமல் இலங்கை தீவில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது என்பதுதான் முதல் கட்டமாக உலகெங்கிலும் உற்று நோக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கிறது. மேலும் இந்த தேர்தல் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தேர்தலாகவும் கருதப்படுகிறது. என்ன காரணம் என்றால், அதிபர் தேர்தலில் கடந்த தேர்தலைப் போல அல்லாமல் ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்க என்கிற இந்த இருவருமே மாறி மாறி இவர்களுக்குத்தான் அதிபர் பதவியை கொடுத்து கொண்டிருந்த இலங்கை வாக்காளர்கள் இந்த அதிபர் தேர்தலில் அவர்கள் இருவரையும் முற்றாக ஒதுக்கி தள்ளிவிட்டு அனுரகுமார திசநாயகா அதே போல சஜித் பிரேமதாசா என்கிற ஆகிய புத்த புதிய இருவருக்கிடையே ஒரு போட்டியை உருவாக்கி அதில் அனுரகுமாரா விருப்ப வாக்குகள் அதிகம் பெற்றதால் அவர் அதிபராக்கப்பட்டிருக்கிறார். அதேவேளை அவருக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை, அதாவது மூன்றே மூன்று ஆசனங்கள் மட்டுமே இருந்த இடத்தில் அந்த நிலையில் அவர் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலுக்கு உத்தரவிடுகிறார். அதற்கான தேர்தல் வாக்குப்பதிவு தான் இன்று நடைபெற்றது. மொத்தமுள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்கள், அதாவது இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இந்த ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தில் நூற்றி தொண்ணூத்தாறு பேர் ஏற்க நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மீதமுள்ளவர்கள் தேசிய பட்டியல் என்கிற அடிப்படையில் நியமனம் செய்யப்படுவார்கள். அந்த அடிப்படையில் நூற்றி பதிமூன்று வாக்காளர்கள் பெற்றாக வேண்டியது அறுதி பெரும்பான்மை, அதாவது பெரும்பான்மை பெறுவதற்கு நூற்றி பதிமூன்று வாக்குகள் பெற்றாக வேண்டிய நிலை. அப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த தேர்தல் நடந்தது. போர் முடிவுற்று குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய இலங்கை மண்ணில் புத்தம் புதிதாக அனுரகுமாராவுக்கு என்பிபி என்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த கூட்டணிக்கு வந்து மக்கள் வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள். தற்பொழுது நாடாளுமன்றத்தில் அனுரகுமாரா அவர்களுக்கு இந்த பெரும்பான்மை நூற்றி பதிமூன்று ஆசனங்களை அளிப்பார்களா என்பதுதான் தேர்தலில் உலகெங்கிலுமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கிறது. மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற ஆசனங்கள். களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒரு வேட்பாளர்கள் களம் நிற்கிறாங்க. ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அங்கே இருக்காங்க. இதில் வாக்காளர்கள் எத்தனை பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இறுதி மாலை நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வாக்களிக்கவில்லை என்கிற ஒரு தகவல் வருது. அதே போல் புதிய வாக்காளர்களுடைய அட்டைகள் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்காளர் அடையாள அட்டைகள் அஞ்சல் அலுவலகங்களிலேயே கிடக்கின்றன. அதை யாரும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற தகவல் வந்திருக்கு. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கில் வந்து எண்ணூறு பேர் தமிழ் வேட்பாளர்கள், தமிழ் பகுதியில் உள்ள வேட்பாளர்கள் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு பேர் என்று சொல்லப்படுகிறது. இவர்களில் யாரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் நாடாளுமன்றத்திற்கு மக்கள் அனுப்பப் போகிறார்கள் என்பது தற்பொழுது வாக்கு எண்ணிக்கை இன்று மாலை நான்கு மணிக்கு பிறகு தபால் வாக்கு தொடங்கியிருக்கிறது. முதல் கட்டமாக அதனோட தேர்தல் முடிவுகள், முதல் கட்ட தேர்தல் முடிவுகள் இரவு பத்து மணிக்கு வெளியிடப்படும் என்று தேர்தல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு முழுமையான நமக்கு வந்து ஆசனங்கள் எத்தனை என்பது நாளை காலை அல்லது நாளை மதியத்திற்குள் ஓரளவு தெரிந்துவிடும். எனவே தேர்தல் முடிவுகளை அவ்வப்பொழுது டிஎன்டிவி பொலிட் ஊடகம் நீங்கள் இந்த ஊடகத்தில் நீங்கள் காணலாம். நாடாளும நாடாளுமன்றத்தை அலங்கரிக்கப் போகின்ற அந்த வேட்பாளர்கள், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் என்பது நாளை மாலைக்குள் இறுதியாக நமக்கு தெரிந்துவிடும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்.